வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். இந்திய நேரம் இரவு 12 மணி. ஆனால் இந்திய ராணுவ கட்டுப்பாட்டு அறைகளில் மட்டும் இன்னமும் விளக்குகள் அணியவில்லை. சீனா பாகிஸ்தான் இணை நில நகர்வுகளுக்குள் புதிதாக கசியும் சில ரகசிய கோப்புகள், உளவுத்துறையை சொற்பொழுதில் அதிர்ச்சிப்படுத்திய சில மறைக்கப்பட்ட தகவல்கள் மற்றும் இந்தியாவின் எதிர்கால வான்போரின் விதியை மாற்றக்கூடிய ஒரு பெரும் திருப்பம். இதற்கு இந்தியாவுக்கு தேவை ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் விமானம். ரஷ்யாவின் Su-57 தொழில்நுட்பம், சீனாவின் J-20 ரகசிய நகர்வுகள், பாகிஸ்தான் சீனா இரட்டை இணைப்பு, இதையெல்லாம் எதிர்கொள்ள இந்தியாவுக்கு ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் விமானம் வேண்டியது ஏன் ஒரு தேர்வு அல்ல, ஒரு கட்டாயம். புதிய தகவல்கள் களத்தில் வந்துவிட்டன. இப்போதுதான் உண்மையாக புலனாய்வு துவங்குகிறது. கதை வேகம் கூட்டப் போகின்றது. அதை இந்த காணொலியில் இலகு தமிழில் தெளிவாக பார்க்கலாம். ஒவ்வொரு நொடியும் முக்கியம். தொடங்கலாம். அதை பார்ப்பதற்கு முன் இந்திய ராணுவ மற்றும் ராஜதந்திர தகவல்களை மட்டும் எளிமையாக எடுத்து வரும் நமது மீடியா என்ற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் இந்திய காணொலிகளை நீங்கள் தவற விட மாட்டீர்கள். ரஷ்யா இந்தியாவுக்கு Su-57 ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானத்தின் முழுமையான தொழில்நுட்ப பரிமாற்ற ஒப்பந்தத்திற்கு தயார் என்று அறிவித்துள்ளது. அதற்கான அறிவிப்பு துபாய் விமான கண்காட்சியில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் இந்திய ரஷ்ய பாதுகாப்பு உறவுகளின் வரலாற்றில் மிகப்பெரிய திருப்பு முனையாக மாறியுள்ளது. இது ஒரு சாதாரண தொழில்நுட்ப பரிமாற்ற ஒப்பந்தம் அல்ல. இது உலக ராணுவ சக்தி சமநிலையை நேரடியாக மாற்றக்கூடியது. ஆசியாவில் இந்தியாவை அடுத்த தலைமுறை விமான ஆதிக்கப்படியாக மாற்றக்கூடிய ஒரு தொழில்நுட்ப பரிமாற்றம். இந்த ஒப்பந்தத்தின் பின்னணியில் உள்ள அரசியல் மற்றும் ராணுவ கணக்குகள் மிகவும் ஆழமானவை. இந்தியாவுக்கு இப்போது ஐந்தாவது தலைமுறை விமானம் ஏன் அவசியம்? இதை புரிந்து கொள்ளுங்கள். இந்தியாவை சுற்றி உருவாகி கொண்டிருக்கும் சீனா பாகிஸ்தான் இரட்டை அழுத்தத்தை இந்தியா எதிர்கொள்கின்றது. அதனால் இந்தியாவில் எதிர்கால விமான போர் கோட்பாடுகளையும் ஆழமாக மாற்ற வேண்டிய அவசியம் உள்ளது. இந்தியாவின் தற்போதைய சூழ்நிலையை கவனித்தால் வடக்கு எல்லைகளில் சீனாவின் நுழைவு முயற்சிகள் நின்றுவிடாது தெளிவாகிறது. லடாக்கில் கடந்த 5 ஆண்டுகளாக உள்ள பதற்றம் தொடர்கின்றது. சீனாவின் மக்கள் விடுதலை ராணுவம் தொடர்ந்து உயர்நிலை விமான தளங்கள், ஸ்டெல்த் விமான நிறுத்த தரிப்பிடங்கள், குண்டுவீச்சு சுரங்கங்களை கட்டி வருகின்றது. சீனா தனது புதிய போர் திட்டங்களில் வானில் ஆதிக்கம் பெற்றால் நிலத்தின் மீது வெற்றி உறுதி என்ற கோட்பாட்டை பின்பற்றி வருகின்றது. இதைத் தொடர்ந்து சீனா J-20 stealth தொழில்நுட்பம் கொண்ட போர் விமானங்களை இந்திய எல்லைக்கு அருகில் நிறுத்தியுள்ளது. J-20 விமானத்தின் எண்ணிக்கை 200 தாண்டி இருக்கலாம் என்று உளவுத்துறை அமைப்புகள் கூறுகின்றன. இதன் பின்னணியில் சீனாவின் மிகப்பெரிய ராணுவ ஆவல் உள்ளது. அதனால் இந்தியாவின் வட எல்லைகளில் விமான அழுத்தத்தை அதிகரிக்கின்றது. ஆனால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் மறைந்திருப்பது சீனாவை விட பாகிஸ்தான் பக்கமே. பாகிஸ்தான் தனியாக ஸ்டெல்த் தொழில்நுட்பம் கொண்ட போர் விமானங்களை உருவாக்க முடியாது. ஆனால் சீனாவும் பாகிஸ்தானும் இணைந்து செயல்படுவதால் இந்த இரு நாடுகளின் விமானப்படை அச்சுறுத்தல் தந்திரோபாய ரீதியில் ஒரு பெரிய முன்னணியாக மாறுகின்றது.
பாகிஸ்தான் தற்போது பயன்படுத்தும் JF-17 Block 3 போர் விமானங்கள் எளிதானவை. ஆனால் அவற்றின் முக்கிய ஆபத்து பாகிஸ்தானின் கைக்குள் இருக்கும் சீன வான் கண்காணிப்பு ரேடார்கள், நீண்ட தூர ஏவுகணை மற்றும் சேட்டலைட் தகவல் பரிமாற்ற அமைப்புகள் தான். சீனாவுடனான இணைப்பு காரணமாக பாகிஸ்தானின் குறைந்த திறன் கொண்ட விமானங்களுக்கு கூட தகவல் ஆதிக்கம் எனப்படும் பெரிய நன்மை கிடைக்கின்றது. அதாவது ஒரு போரில் பங்கேற்கும் ஒவ்வொரு பாகிஸ்தான் விமானமும் சீனாவின் கண்காணிப்பு செயற்கைக்கோள், வான் கண்காணிப்பு விமானங்கள், நிலத்தடி உளவுத்துறை மையங்கள் ஆகியவற்றிலிருந்து நேரடியாக தகவல்களை பெறுகின்றது. இந்த இரட்டை அச்சுறுத்தல்களையும் ஒரே நேரத்தில் எதிர்கொள்ள இந்தியாவுக்கு மிக தெளிவான ஒன்று தேவை: ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் தொழில்நுட்பம் கொண்ட போர் விமான ஆதிக்கம். இந்தியாவின் எதிரிகளின் ராணுவ திறன் என்ன? அதை பார்ப்பதற்கு முன் எமது ராணுவ ஆய்வு புரிவதற்கு எளிமையாக உள்ளதா, விஷயம் உள்ளதா? அப்படி நீங்கள் நினைத்தால் இந்திய ராணுவ மற்றும் ராஜதந்திர தகவல்களை மட்டும் எளிமையாக எடுத்து வரும் நமது மீடியா என்ற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் இந்திய காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். உலகின் ஐந்தாம் தலைமுறை போர் விமான தொழில்நுட்பம் உண்மையில் நிலை பெற்றுள்ள நாடுகள் இரண்டு மட்டுமே, அமெரிக்கா மற்றும் ரஷ்யா. சீனாவின் J-20 ஒரு ஸ்டெல்த் விமானம் என்றாலும் அது வரும் ஆனால் வராது என்ற ஸ்டெல்த் தான். என்ஜின் வடிவமைப்பு, வெப்ப கையொப்பம், மின்னணு கவசம் போன்ற அம்சங்களில் இந்த குறைபாடுகளுடன் உள்ளது. ஆய்வுகளில் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு மாறாக Su-57 தன் வடிவமைப்பிலேயே பல தசாப்தங்களுக்கு முன் இருந்த மிக் மற்றும் SU தொடர் வடிவமைப்பின் பலம், அதனுடன் ஸ்டெல்த் வடிவமைப்பு, அதனுடன் செயற்கை நுண்ணறிவு ஆதார இயக்கம், இவை அனைத்தையும் இணைத்து உருவாக்கப்பட்ட ஒரு நிறைவான அமைப்பு. இந்திய விமானப்படையின் தற்போதைய அமைப்பை கவனித்தால் Su-30 MKI விமானங்கள் வலிமையானவை. ஆனால் அவை பெருமளவு ரேடார் காட்சி கையொப்பம் கொண்டவை. அதன் அர்த்தம் அந்த விமானம் எதிரி ரேடாரில் தெரியும். ரஃபால் சிறந்த திறன் கொண்டது, ஆனால் அது முழுமையான ஒரு ஸ்டெல்த் விமானம் அல்ல. AMCA எனப்படும் இந்தியாவின் சொந்த ஐந்தாம் தலைமுறை விமான திட்டம் இன்னமும் வடிவமைப்பு நிலையில் உள்ளது. இந்த AMCA திட்டம் நிறைவடைவதற்கு 10 வருடங்கள் கூட ஆகலாம் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். அந்த இடைவெளியில் சீனாவின் ஸ்டெல்த் விமான எண்ணிக்கை இரட்டிப்பாகும் வாய்ப்பு உள்ளது. இந்த சூழ்நிலையில் Su-57 விமானத்தின் வருகை இந்தியாவுக்கு AMCA உருவாக்கப்படும் வரை ஒரு முக்கிய ஸ்டெல்த் பாலமாக செயல்படும். ரஷ்யா வழங்க தயாராக இருக்கும் தொழில்நுட்ப பரிமாற்றம் ஒரு சாதாரண தொழில்நுட்ப மாற்றம் அல்ல. இதில் என்ஜின் தொழில்நுட்பம், ஸ்டெல்த் உடல் வடிவமைப்பு, ரேடார் சிக்னல்களை உறிஞ்சும் பொருட்கள், ரேடார் காட்சியை குறைக்கும் தனிப்பொருள், அதிநவீன கண்காணிப்பு கண், பல்திசை கண்காணிப்பு அமைப்பு, செயற்கை நுண்ணறிவு பாய்ந்த இயக்க முறைகள் இவை அனைத்தும் அடங்கும். அதாவது இந்த பேக்கேஜில் இந்தியாவிடம் குறைபாடாக உள்ள விமானத்தின் என்ஜின் தொழில்நுட்பமும் உள்ளடங்கியுள்ளது. ரஷ்யா இதை எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாமல் வழங்க தயாராக இருப்பதாக கூறுவது பனிப்போர் காலம் முதல் இன்று வரை ரஷ்யா எந்த ஒரு நாட்டுக்கும் வழங்காத ஒரு சலுகை. இந்த வகையான சலுகையை ரஷ்யா சீனாவுக்கு கூட அளித்ததில்லை. சீனா Su-35 வாங்கிய போது கூட அதன் என்ஜின் உள்ளமைப்பு தகவலை ரஷ்யா வழங்கவில்லை. சீனா கேட்டும் ரஷ்யா கொடுக்கவில்லை. சீனா J-20 stealth விமானம் செய்த போது என்ஜின் டெக்னாலஜியை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் மூலம் உருவாக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆனால் இந்தியாவுக்கு ரஷ்யா நேரடியாக என்ஜின் மைய தொழில்நுட்பத்தை வழங்க தயாராக இருப்பது இந்த இரு நாடுகளுக்கும் இடையிலான 60 ஆண்டுகால நம்பிக்கை உறவின் அடிப்படையில் தான். இந்த நம்பிக்கை சாதாரணமான உருவாக்கப்பட்டதல்ல. MiG-21 முதல் இன்றைய Su-30 MKI வரை இந்தியாவின் உள்நாட்டு ராணுவ அமைப்பு ரஷ்யாவுடன் இணைந்து வளர்ந்துள்ளது. பிரம்மோஸ் ஏவுகணை இரு நாடுகளின் இணைப்பு திறனின் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. மேலும் ரஷ்யாவின் S-400 வான் பாதுகாப்பு அமைப்பு இந்தியாவின் விமான பாதுகாப்பை மாற்றி அமைத்தது. இன்று வரை நடக்கும் தடைகளும் பன்னாட்டு அழுத்தமும் இருந்தாலும் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து ராணுவ சாதனங்களை வாங்குவதை நிறுத்தவில்லை. இது ஒரு நாட்டின் நம்பிக்கையை விடவும் ஒரு ராணுவ கூட்டணியின் ஆழத்தை பிரதிபலிக்கின்றது. இப்போது Su-57 இரட்டை இருக்கை வடிவமைப்பு, FGFA எனப்படும் இந்திய ரஷ்ய இணைவு வடிவமைப்பு, இந்தியாவின் தாக்குதல் முறைமைக்காக தனிப்பட்ட மாற்றங்கள், இவை அனைத்தும் இந்தியா சார்ந்தவை. அதாவது இந்த விமானம் இந்திய தேவைக்கேற்ப மாற்றப்படும். இது ஒரு சாதாரண ஏற்றுமதி தளம் அல்ல. இது இந்தியாவுக்கான ஒரு பிரத்யேக தயாரிப்பு, இந்திய வான் ஆதிக்க தளமாக மாறும். இந்திய விமானப்படை எதிர்கொள்ளும் நெருங்கிய அபாயங்கள் மூன்று முக்கிய திசைகளிலிருந்து வருகின்றன. வடக்கில் சீனாவின் வான் மீது ஆதிக்க ஆவல், மேற்கில் பாகிஸ்தானின் சீன ஆதரவு பெற்ற வான் தாக்குதல் திறன், மற்றும் தெற்கில் இந்திய பெருங்கடல் பகுதிகளில் உருவாகும் புதிய ராணுவ புவியியல். அங்கு சீனா கடலாதிக்கத்தை அதிகரிக்கின்றது. இந்த மூன்று அபாயங்களும் ஒரே நேரத்தில் ஒரே நாட்டை அழுத்தும் அரிதான சூழ்நிலையாக மாறிவிட்டது. இந்த சூழ்நிலையில் ஸ்டெல்த் தொழில்நுட்பம் கொண்டு ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் இல்லாமல் இந்தியா வான் ஆதிக்கத்தை பாதுகாக்க முடியாது என்பது ஒரு வெளிப்படையான உண்மை. சீனாவின் J-20 விமானத்தின் முக்கிய அச்சுறுத்தல் அதன் பயன்படுத்தப்படுகின்ற ரேடாரில் காணாமல் இருக்கும் வடிவமைப்பு மட்டுமல்ல, அதற்கு பின்னால் செயற்படும் சென்சார் நெட்வொர்க், செயற்கைக்கோள் வழிகாட்டுதல், ஸ்டெல்த் தொடர்பு அமைப்புகள், நீண்ட தூர தாக்குதல் கோட்பாடுகள் என்பவைகள்தான். சீனாவின் யவோகான் கண்காணிப்பு செயற்கைக்கோள் தொடரில் பல ரேடார் மற்றும் மின்னணு நுண்ணறிவு செயற்கைக்கோள்கள் உள்ளன. இந்த செயற்கைக்கோள்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து J-20 விமானத்திற்கு நிகழ்நேர போர்க்கள விழிப்புணர்வு வழங்குகின்றன. அதாவது J-20 வானில் பறக்கும் போது அது தனியாக செயற்படுவதில்லை. அது முழு புவியியல் தகவல் வலையமைப்புடன் இணைக்கப்பட்டு ஒரு பயணிக்கும் உளவுத்துறை மையம் போல் செயற்படுகின்றது. இந்த திறன்களை எதிர்கொள்ள இந்தியாவுக்கு என்ன தேவை தெரியுமா? வானில் எதிரியை காணாமல் தாக்கும் திறன், தரையில் இருக்கும் ரேடாரை நெருங்காமல் அழிக்கும் திறன், மின்னணு தாக்குதல் நடத்தும் திறன் மற்றும் முக்கியமாக ஸ்டெல்த் புதிய போர் வடிவமைப்பில் மேலாதிக்கம் தேவை. Su-30 மற்றும் ரஃபால் இரண்டும் சிறந்த விமானங்கள். ஆனால் அவற்றில் எதுவும் ஸ்டெல்த் கட்டமைக்கப்பட்ட விமானம் அல்ல. சூழ்நிலை மாறிவிட்டது. எதிர்காலத்தில் வானில் யாரை யாருடைய ரேடாரில் முதலில் காண்கின்றது என்பதே போரின் முடிவை நிர்ணயிக்கும். போர் விமானங்களின் எண்ணிக்கை, வேகம், ஆயுதங்கள் ஆகியவை இரண்டாம் நிலைக்கு செல்லும். இந்தியாவுக்கு இப்போது முக்கியமான தேவை திறன் எதிரி ரேடார் திரையில் காணாமல் போவது. இதை J-20 செய்ய முடியும். அதை எதிர்கொள்ள Su-57 மட்டுமே முழுமையான திறன் கொண்டது. Su-57இன் முக்கியமான வலிமை அது ஒரு ஸ்டெல்த் விமானம் மட்டுமல்ல, அது ஒரு மல்டி டைரக்ஷனல் சென்சிங் ஆர்கானிசம் போல செயற்படுகின்றது. அதாவது விமானத்தின் முன்புறத்தில் மட்டுமல்ல, அதன் பல பக்கங்களிலும் கண்காணிப்பு கண்கள் உள்ளன. இது ஒரு விதத்தில் விமானத்தை ஒரு பறக்கும் கண்காணிப்பு தளமாக மாற்றுகின்றது. இந்த அமைப்பை இந்தியாவின் தேவைக்கேற்ப மாற்றிக்கொள்ள ரஷ்யா தயாராக இருப்பதுதான் மிகப்பெரிய நன்மை. இதனுடன் Su-57இன் 3 அச்சு தள்ளுவிசை மாற்றுத்திறன் அதை மிக வேகமாக சுழலும் திறன் கொண்டதாக ஆக்குகின்றது. சீனாவின் J-20யில் இந்த திறன் இல்லை. அதன் அர்த்தம் என்னவென்றால் J-20 நீண்ட தூரத்தை காணாமல் கடந்து செல்ல முடியும் என்ற போதும் டாக் பிளைட் எனப்படும் நெருங்கிய வான் துரத்தலை J-20 விமானம் கையாள்வது கடினம். இந்த தந்திரோபாய இடைவெளியை முழுமையாக இந்தியா பயன்படுத்திக் கொள்ளும் திறனை Su-57 வழங்குகின்றது. Su-57 விமானத்தை பொறுத்தவரை பாகிஸ்தானின் நிலைமை வேறுபட்டதாக இருக்கின்றது. அதை மற்றொரு காணொலியில் பார்க்கலாம்.